ரமண மகரிஷி ஆன்ம ஞானம் அல்லது முக்தி அடைய மிக நேரான வழி சுய விசாரணை என்று போதித்தார். அவரது கூற்றுப்படி முக்தி என்பது யாகங்கள், யந்திரங்கள், வேதாகமங்கள் அல்லது சிக்கலான சாதனைகளின் மூலம் கிடைப்பதல்ல. அது நமது உண்மையான அடையாளம், யார் நான் என்று நேரடியாகவும் அன்புடனும் வினவுவதன் மூலமே கிடைக்கும். மகரிஷியின் கருத்துப்படி எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம் நமது உண்மையான இயல்பை பற்றிய அறியாமைதான். நாம் தவறாக நம்மை இந்த உடல், மனம் மற்றும் அகங்காரத்தோடு தான் சம்பந்தப்படுத்திக் கொள்கிறோம். இவை அனைத்தும் காலப்போக்கில் மாறக்கூடியவை, அழிந்து போகக்கூடியவை. அதே நேரம் ஆத்மா அல்லது சுயம் என்று சொல்லப்படும் நமது உண்மையான நிலை பிறப்பு இறப்பு என்பதற்கு அப்பாற்பட்டது. உடல் பிறக்கும், இறக்கும், ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை என்று அவர் கூறுகிறார். எனவே சுய விசாரணையின் முதல் படி வெளிப்பொருட்கள் மற்றும் எண்ணங்களில் இருந்து கவனத்தை திருப்பி உள்ளே நான் என்ற உணர்வின் மீது கவனம் செலுத்துவதாகும். இந்த நான் என்ற எண்ணமே எல்லா எண்ணங்களுக்கும் மூலமாக இருக்கிறது. இந்த நான் எங்கிருந்து தோன்றுகிறது என்று அதன் மூலத்தை கண்டறியும்படி அவர் முயன்றவர்களை ஊக்குவித்தார். யார் நான் என்ற கேள்வியை முழு விழிப்புணர்வோடு கேட்டால் அது படிப்படியாக தவறான தனித்துவ உணர்வை அழித்து மனதுக்கும் அகங்காரத்திற்கும் அப்பாற்பட்ட தூய உணர்வை வெளிப்படுத்தும். இதை விளக்க மகரிஷி ஒரு எளிய உதாரணம் தந்தார். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் வருத்தமாக இருக்கிறேன் அல்லது நான் களைப்பாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும்போது இந்த வாக்கியங்களில் உள்ள பொது பகுதி நான் தான். மகிழ்ச்சியோ வருத்தமோ மாறக்கூடியவை. ஆனால் நான் இருக்கிறேன் என்ற தூய இருப்புணர்வு மட்டுமே மாறாமல் நிலைக்கும். சுய விசாரணை ஒரு நபர் இந்த மாறாத உணர்வை அனுபவிக்க உதவுகிறது. மகரிஷி கூறுகிறார், நான் என்ற எண்ணமே முதலில் தோன்றுகிறது. நீங்கள் உள்ளே சென்று அது எங்கிருந்து தோன்றுகிறது என்று கேட்டால் அது மறைந்துவிடும். அது மறைந்த பிறகு எஞ்சியிருப்பதே ஆன்மா, அமைதியான முடிவில்லாத உணர்வு. மனதை தன்னைத்தானே தேடும் ஒரு காவலாளியாக நடிக்கும் திருடனுக்கு மகரிஷி உவமை ஒன்றை கூறினார். மனம் மனதையே கட்டுப்படுத்த அல்லது புரிந்து கொள்ள முயற்சிக்கும் வரை குழப்பம் நீங்காது. மனதின் மூலமான நான் என்ற எண்ணத்தையே வினவுவதின் மூலமே இந்த மாயை முடியும்.
மனதால் ஆத்மாவை தேடுவது தன்னை பிடிக்க திருடனே காவலாளியாக மாறுவது போன்றது என்று அவர் சொன்னார். எனவே சுய விசாரணை என்பது ஆத்மாவை பற்றி சிந்திப்பது அல்ல, மாறாக அதை நேரடியாக அனுபவிக்க உள்ளே ஆழமாக மூழ்கிவிடுவதாகும். அவரது வாழ்க்கையிலிருந்தே ஒரு உதாரணம் இந்த முறையின் சக்தியை காட்டுகிறது. பதினாறு வயதில் மகரிஷிக்கு இறப்பு பயம் ஏற்பட்டது. அதிலிருந்து ஓடுவதற்கு பதிலாக அவர் உள்நோக்கி திரும்பி இறப்பவன் யார் என்று தம்மையே கேட்டுக்கொண்டார். படுத்திருந்து இறப்பு என்றால் உண்மையில் என்ன என்பதை ஆராய்ந்தார். உடல் இறந்துவிடலாம், ஆனால் உண்மையான நான் இருப்பின் உணர்வு ஒருபோதும் இறக்க முடியாது என்பதை அவர் உணர்ந்தார். இந்த நேரடியான அனுபவமே அவரது வாழ்க்கையை முழுமையாக மாற்றி அவரது ஞான நிலைக்கு வழிவகுத்தது. எனவே சுய விசாரணை என்பது ஒரு மனப்பயிற்சி அல்ல, மாறாக ஒரு ஆன்மீகமான உள்நோக்கி செலுத்துதலாகும். இது எல்லா செயல்களின் நடுவேயும் சுயத்தின் தொடர்ச்சியான விழிப்புணர்வாகும். இதைவிட பெரிய மர்மமில்லை. நாமே பரம்பொருளாக இருந்தும் அதை அடைய முயல்கிறோம். ஆத்மா எதிர்காலத்தில் அடைய வேண்டிய ஒன்றல்ல, அது நாம் இப்போதே இருப்பதுதான். சுய விசாரணை என்பது எப்போதும் பிரகாசிக்கும் சூரியனை மறைக்கும் மேகங்களை அகற்றுவது போல அறியாமையை மட்டும் நீக்குகிறது. ரமண மகரிஷியின் சுய விசாரணை ஞானம் என்பது புதிதாக ஏதாவது ஆவது அல்ல, நாம் யார் என்பதை அறிவதுதான் என்று போதிக்கிறது. உடல் மனதுக்கு அப்பாற்பட்ட தூய உணர்வு யார் நான் என்று நேர்மையாகவும் அமைதியாகவும் கேட்டுக்கொண்டே போனால் நாம் நமது இயற்கையான அமைதி மற்றும் சுதந்திர நிலைக்கு திரும்பி செல்கிறோம்.